Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் உணக்கக்கிழங்கு எப்படி கூட்டு வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் உணக்கக்கிழங்கு எடுத்து ஒரு த்ரீ ஹவர்ஸாக ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கழுகி நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை வேக வைக்கணும். நம்ம இந்த மாதிரி ஊற வச்சாதான் கிழங்கு சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். இல்லைன்னா அது வேகிறதுக்கு நிறைய டைம் ஆகும். இதில் வேக வைக்க முன்னாடி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வேக வச்சு கிழங்க வடிகட்டி எடுத்துருக்கேன். நல்லா கொள்ளையே வேக வச்சு வடிகட்டி எடுத்துருக்கிறேன். இந்த கிழங்கு ஊற வச்சு வேக வச்சதுனால சீக்கிரமாகவே வெந்து கிடச்சிரும். இப்போது கிழங்குல சேர்க்குறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு நாலு பெரிய பச்சை மிளகா ரெண்டாக கீறி ஜாரில் சேர்த்துருக்குறேன். அரை ஸ்பூன் மஞ்சள், அரை ஸ்பூன் ஜீரக பொடி, துருவி வச்சுருக்கிற தேங்காய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா மிக்சியில் கொர கொரேன்னு அரைச்சி எடுக்கணும். இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டினா போதும். இந்த மாதிரி கொர கொரேன்னு அரைச்சி எடுத்தால் போதும். மை மாதிரி அரைக்க வேண்டாம். அரைச்சி வச்சுருக்கிற மசாலையை நம்ம வேக வச்சுருக்கிற கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரையுமே கொஞ்சம் தண்ணி விட்டு கழுகி அது கூட சேர்க்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை நான் அதில் சேர்த்துருக்குறேன். இப்போது இந்த பாத்திரத்தை அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் சிம்மில் வைக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்குறோம். இதுக்கு நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம கொஞ்சம் திக்கான ஒரு கூட்டாக தான் வைக்க போகிறோம். ஸ்லோவில் வச்சு இந்த கிழங்க வேக வைக்கணும். இந்த மசாலா கிழங்குல நல்லா பிடிக்கணும். அதனால கிழங்க நல்லா கொதிக்க விடணும் ஸ்லோவில் வச்சு. மசாலா வாசனையும் போகணும். இந்த பச்சை மிளகாயெல்லாம் பச்சை வாசனை போய் நல்ல ஒரு மணத்தோடு கிடைக்கும். அந்த மாதிரி அதை ஸ்லோவில் வச்சு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா குழைய விட்டு கூட்டுக்கு பதத்துக்கு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம இது மாதிரி வச்சு எடுத்தோன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இது சுட சுட சோறு கூட சோறும் மீனுமா சேர்த்து சாப்பிட செம்ம காம்பினேஷன். எங்கள் கன்னியாகுமரி சைடுக்காரங்களுக்கு எல்லாருக்குமே கிழங்கு மீனுன்னா அவ்வளோ இஷ்டமாக இருக்கும். ஆனால் இது மாதிரி கிழங்கு கூட்டு செய்து பார்த்தோன்னா ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு நாள் இது மாதிரி செய்து பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.